சிக்கல் மக்களுக்கும் சிக்கல் அருகாமையில் உள்ள கிராம மக்களுக்கும் பக்கத்து ஊர் மக்களுக்கும் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி. நம்ம வந்து சிக்கலுக்கு ஒன்றியம் அமைச்சு கேட்டு பல முறை போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போனோம். அந்த போராட்டத்துடைய அந்த கோரிக்கைகள் வந்து ஓரளவு அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்துருக்கு. இப்போ நம்மளுக்கு ஒன்றியம் பிரித்து கொடுக்கறத பற்றி அரசாங்கத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியும் குறுகிய நாளில் நம்மளுக்கு ஒன்றியம் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம ஊர் மக்கள், சிக்கல் மக்களுக்கும் சிக்கல் சுற்றி உள்ள மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதுக்கு காரணமே, முக்கியமான காரணமே வந்து நம்ம ஊர் மக்களுடைய ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமையை கடைசி வரை அதே மாதிரியா கொண்டு போகணும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம ஊருக்கு ஒன்றியம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடலாடியில் வந்து ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஏன் ஏன் எதனால அவங்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றாங்கன்னா, அவங்க ஊருடைய வர்த்தகம் பாதிக்கப்படும், அவங்க ஊருடைய அவங்க ஊருடைய வணிகமெல்லாம் பாதிக்கப்படும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து அறுபது ஒன்றியம் இருந்துச்சு, அதுலேருந்து ஏற்கனவே ஒரு பதினஞ்சை பிரித்து சாயல்குடிக்கு கொடுத்துட்டாங்க, இப்போ திரும்ப சிக்கலுக்கு ஒரு பதினஞ்சை கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுடைய ஒன்றியத்துடைய எண்ணிக்கை குறையும். அப்படி குறையும் போது நம்மளுக்கு டோட்டலாக வந்து வர்த்தகம் பாதிக்கப்படும். நம்ம ஊருக்கு இப்போ வர்றாங்க, சிக்கல்லேருந்து இப்போ மலட்டாருக்கு வர்றாங்க, மலட்டார்லேருந்து சில பேர் ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க, மலட்டார்லேருந்து பஸ்ஸில் போனவங்க பஸ்ஸுலேருந்து இறங்குனாலும் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி அங்கே போகிறாங்க. அப்போ ஆட்டோ சங்கம் பாதிக்கப்படுது. அவங்களும் அந்த போராட்டத்தில் முன்ன முன்னே வர்றாங்க. வர்த்தகம் இப்போ நம்ம ஊர்லேருந்து மக்கள் வந்து இந்த அறுபது கிராமம் அறுபது ஊராட்சி பஞ்சாயத்து மக்களும் அந்த ஊருக்கு போகையில் அவங்களுடைய வர்த்தகம், அதாவது அவங்களுடைய வணிகம், அவங்க வந்து ஒரு சாப்பாடு கடைக்கு போவோம், நம்ம சாப்பிடுவோம், அதே மாதிரியா நம்ம நம் நம்ம தேவைகளை வந்து சில விஷயங்களை அங்கே வாங்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பிர பிரச்சனை. அதாவது நம்ம ஊர் நல்ல வளர்ச்சியை நோக்குன ஒரு ஊராக இருந்துச்சே, இப்போ இவங்க பிரித்து சிக்கலுக்கு கொடுக்க போகிறாங்களே, இதில் நம்ம வந்து பாதிப்படைவோமே அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லா ஊருக்குமே அந்த எண்ணங்கள் இருக்குது, அது அவங்களுக்கு இருக்குது. ஆனால் மனசாட்சியோடு யோசித்து பார்த்தோம்னா அவங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். எங்கள் ஊர் வந்து முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. ராமேஸ்வரத்துலேருந்து கன்னியாகுமரி போகிற ஒரு முக்கியமான ஊர் எங்கள் ஊர். அப்போ அந்த ஊரில் வந்து மெயின் ரோட்டில் இருந்துச்சுன்னா, இப்போ வந்து வானாபுரம் ரிஷவந்தியம் அந்த ஊருக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கள்ளக்குறிச்சியில் முப்பது நிமிஷத்தில் அந்த அந்த வானாபுரத்துலேருந்து பக்கத்தில் உள்ள மக்கள் வந்து பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ரிஷிவந்தியம் தான் முன்னாடி ஊராட்சி ஒன்றியமாக இருந்திருக்கு, அதை பிரித்து தான் வானாபுரத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து இடங்கள், அதாவது நிலப்பரப்பை கணக்கு பண்ணியிருக்காங்க. செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுடைய பாதிப்பு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒன்று கணக்கு பண்ணியிருக்காங்க. மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்கள் தொகை அதிக அளவில் இருக்குது அப்படின்னு அதை கணக்கு காட்டி தான் அவங்க வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இப்போ இந்த கடலாடி ஊராட்சி ஒன்றியம் வந்து அறுபது ஊராட்சி ஒன்றியத்தை உள்ளடக்கி தான் ஒரு ஊராட்சி ஒன்றியம். ஓகே, இப்போ இப்போ வெளியூர் வெளி நான் வெளி மா மாவட்டங்களில் சில மாவட்டங்கள்லாம் சர்வே பண்ணி பார்த்தா பதினெட்டுக்கெல்லாம் ஒரு ஒன்றியம் கொடுத்துருக்காங்க, இருபதுக்கெல்லாம் ஒரு ஒன்றியம் இருக்குது, இருபத்தொன்னுக்கெல்லாம் ஒரு ஒன்றியம் இருக்குது. நம்ம அந்த அடிப்படையில் தான் நம்ம கேட்குறோம். கடலாடி ஒன்றியத்துக்கு உங்களுக்கு இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருந்தாலும் உங்கள் ஊர் வந்து வளர்ச்சி தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாற்பத்தஞ்சு எங்கள் ஊர்லேயே இருக்கணே, நாற்பத்தஞ்சு உங்கள் ஊர்லேயே இருக்கிறதுண்டா அப்போ எங்கள் ஊருடைய மக்களுடைய பாதிப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். ஏன் எவ்வளோ பேர் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் மக்கள் இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு வயதான முதியவர்கள் இருக்காங்க, எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, தொழிலாளிகள் எவ்வளோ பேர் வந்து உப்பளத்துக்கு போயிட்டு வர்றாங்க, தொழிலாளி மூவாயிரம் பேர்த்துக்கு மேலே. அப்போ அதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணிவிட்டு மனசாட்சியோடு எங்களுக்கும் ஒன்றியம் வேணும். ஒன்றியம் இருந்தால் தான் எங்கள் மக்கள் வந்து அந்த ஏரியாவில் வந்து பயனடைவார்கள். எங்களுக்கு நிறைய அங்கே வந்து தேவைகள் நிறைய இருக்குது. இன்னும் ஒன்று, சிக்கலுங்கிற தலைமையிடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தலைமையிடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், சுற்றி உள்ள இருபத்தஞ்சு கிராம மக்களும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வரணும்னா சிக்கலுக்கு தான் வரணும். அப்போ எங்களுக்கு வந்து ஒன்றியங்கிறது வந்து எங்களுடைய முக்கியமான அத்தியாவசியமாக இருக்குது. ஸோ இந்த அரசாங்கம் வந்து தயவு செய்து எங்களுக்கு முதல்ல ஒன்றியத்தை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கள். எவ்வளவோ போராட்டங்களை கடலாடி முன்னெடுத்து எங்களுக்கு ஒன்றியம் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க வந்து கோரிக்கைகள் வச்சாலும் அதை நிராகரிக்கணும். அதுதான் இந்த அரசாங்கம் பண்ணணும். உண்மையான ஒரு ஒரு அரசாங்கமும் அதைத்தான் பண்ணணும். ஏன்னா மக்களுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், அதான் முக்கியம். மக்களுடைய நலன் காக்கத்தான் இந்த அரசாங்கம். அப்படிங்கிறப்ப ஒரு ஊர் மட்டும் முன்னேறி மேலே போய்கிட்டே இருக்கணும், ஒரு ஊரை டோட்டலாக டவுன் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து இந்த கடலாடியுடைய கோரிக்கைகளை வந்து நிராகரிங்க. நம்ம மக்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இனிமேல் வாங்க. நம்ம வந்து ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னா இப்போ அடுத்த தலைமுறைகள் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குற ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன்றியத்தை அமைச்சு கொடுத்தா கண்டிப்பாக அவங்க வந்து, ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள குழந்தைகள், பெரியவங்க, வயசானவங்க அவங்கெல்லாம் வந்து அலைய முடியாது, போய் வர்றதெல்லாம் ரொம்ப சிரமம். இன்னொன்று, ரிஷிவந்தியம் வானாபுரத்துக்கு வெறும் முப்பது நிமிஷத்தில் அந்த மக்கள் பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் மக்களுக்கும் அதைத்தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். இங்கேருந்து பாருங்கள், வல்லக்குளம், சொக்கானை, மத்தியல், பேய்க்குளம், இந்த ஆண்டிச்சி குளம், கொத்தங்குளம், ஆய்க்குடி, இதம்பாடல், இப்படி எல்லாம் சுற்றி உள்ள மக்களை ஃபுல்லாக பாருங்கள். சிறைக்குளம், ராஜகல்பாளையம், எல்லா பேர் எல்லா மக்களும் எங்களுக்கும் வந்து பாதிப்பு இருக்குது. இப்போ அவங்களும் முப்பது நிமிஷத்தில் பயனடைய தான் பார்ப்பாங்க. முப்பது நிமிஷத்தில் வருவோம், நம்ம ஒன்றியம் சார்ந்து வேலைகளை முடிப்போம், திரும்ப போவோம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதை மனசில் வச்சுக்கிறோங்க. இந்த கடலாடி வந்து மக்கள் வந்து இந்த ஆட்டோ சங்கமோ இந்த வர்த்தக சங்கமோ நீங்கள் என்ன போராட்டத்தை முன்னெடுத்தாலும் தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து அதை நிராகரிக்கணும். அந்த போராட்டத்துக்கு வந்து அவங்க சொந்த ஊர் பிரச்சனையை அவங்க கேட்டுக்கிறலாம். அவங்க சாலையை பற்றி அவங்க போட்டிருக்காங்க, போராட்டம் பண்ண போகிறோம், சாலை டேமேஜ் இருக்குன்னு, அதை நீங்கள் போ கேளுங்க, அது உங்களுக்கு உரிமை இருக்குது. அது இங்கே உள்ள நீதிமன்றத்துக்கு வந்து நீங்கள் இடம் கொடுத்துருக்கீங்க, அதை வந்து எங்கள் இடத்துல கட்டி கட்டி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க உங்கள் வர்த்தக சங்கம் சார்பாக, அது உங்களுக்கு உரிமை. ஆனால் எங்கள் ஊர் எங்கள் ஊர் சிக்கலுக்கு வந்து ஒன்றியம் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் போராடுறது வந்து அது சட்டப்படி அது வந்து ரொம்ப தவறுதலான விஷயம். அதை நம்ம மக்கள் வந்து ஒரு ஒரு மக்களுக்கும் நம்ம சிக்கல் மக்களுக்கு வந்து உரிமை இருக்குது. எல்லா பேருமே கேளுங்க, இந்த கொஸ்டினை வந்து அவங்களுக்கு புரியும்படி சொல்லுங்கள். அதையும் மீறி அவங்க வந்து போராட்டத்தை முன்னெடுத்தா நம்மளுடைய கோரிக்கை அரசாங்கத்துக்கு தான். அரசு வந்து மக்களுடைய நலன் காக்கிறதுனால இந்த சமூக நீ நீதியை காக்கணும், நலத்தை காக்கணும்.
மக்களுடைய நலனே இந்த அரசுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். அதனால் கண்டிப்பாக இந்த அரசு வந்து நம்மளுக்கு ஒன்றியம் அமைச்சு கொடுக்கணும். அதுவும் இந்த ஆட்சியிலே அமைச்சு கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒரே கோரிக்கை. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம். எலெக்ஷனை நம்ம பேஸ் பண்ணி நம்ம இருக்கிறோம். இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்தால் தான். எலெக்ஷன் முடிஞ்சு யார் ஆட்சிக்கு வந்தாலுமே அதுக்கப்புறம் நம்ம ஊர் சிக்கலை வந்து யாருமே கண்டுக்கிற போகிறதில்ல. இது பல முறை பல ஆண்டு காலமாக அப்படி தான் தொடர்ந்து நடக்குது. ஸோ மக்கள் வந்து உஷாராகவும் தெளிவாகவும் இதில் இருங்க. ஒரு ஊரே வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடாது ஒன்றியம் அப்படின்னு எதிர்த்து வருதுன்னா இது வந்து ஆல்ரெடி அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்துருக்கு. எப்படி நம்மளுக்கு அரசாங்கம் நல்லதே செய்யும் அப்படின்னு நம்புவோம். பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சு ஒரே மாதிரியாக ஒரு குரலில் நம்ம மதம் ஜாதி எல்லாம் கடந்து நம்ம வந்து ஒரே வழியில் ஒன்றா ஒற்றுமையாக இருப்போம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.